வணக்கம். இன்றைய சிந்தனை ஒரு சின்ன கதை தான். ஒரு கிராமத்தில் ஒரு அழகான குருவி வாழ்ந்து வந்துச்சு. அந்த குருவி பார்க்குறக்கே ரொம்பவே அழகாக இருந்ததுனால அந்த குருவி வந்துட்டு அதனுடைய ஆசைங்கிறது வந்து நண்பர்கள், அதாவது அழகான நண்பர்கள் கூட மட்டும்தான் சேரணுங்கிறது அதனுடைய ஆசை. அப்படி ஒரு நாள் அது அழகான நண்பர்கள் கூட மட்டும் போய் சேர்ந்து வாழ தொடங்கிடுச்சு. அப்படி ஒரு நாள் இருக்கும்போது ஒரு காக்கா வந்துச்சு. அந்த காக்கா வந்துட்டு குருவி கிட்ட கேட்டுச்சு, நானும் உங்கள் கூட சேர்ந்து வாழலாமான்னு கேட்கும்போது அந்த காக்கா குருவி சொல்லும், வேண்டாம், நீ என் கூட சேர்ந்து வாழ வேண்டாம், ஏன்னா நீ பார்க்கறக்கு நல்லா இல்லை, நீ கருப்பாக இருக்கிற, நீயே போய் உன்னோட முகத்தை வந்துட்டு கண்ணாடியில் போய் பாருன்னு சொல்லிட்டு அந்த குருவி சொல்லும். அதை கேட்டு இந்த காக்காவுக்கு ரொம்பவே சங்கடமாய் அந்த காக்கா அங்கிருந்து போயிடும். அப்படி ஒரு கொஞ்ச நாள் போகும்போது அந்த குருவிக்கு உடம்பு சரியில்லாத விஷயம் வந்துட்டு காக்காவுக்கு தெரிஞ்சு அந்த காக்கா அந்த குருவியை பார்க்க வரும்போது காக்கா கேட்டுச்சு, என்ன உன்னுடைய நண்பர்கள் யாருமே இல்லையான்னு கேட்கும்போது அந்த குருவி சொல்லும், இல்லை யாருமே இல்லை அப்படின்னு சொல்லும். அந்த குருவிக்கு எந்திரிக்கவே முடியலை, சாப்பிட முடியல, எதுக்குமே முடியல. அப்படி அந்த காக்கா அந்த குருவிக்கு தேவையான மருந்தையும் உணவையெல்லாம் கொண்டு வந்து அந்த குருவியினுடைய உடலை வந்து குணப்படுத்திடும். குணப்படுத்தி முடித்த பின்னாடி அந்த குருவி வந்துட்டு காக்கா கிட்ட மன்னிப்பு கேட்கும். நான் வந்துட்டு அன்னைக்கு உன்னோட கலரை வச்சுட்டு நான் அவமானப்படுத்தினேன், ஆனால் இன்னைக்கு நீ தான் எனக்கு வந்துட்டு உதவி செஞ்ச, இன்னையிலேருந்து நீயும் நானும் உயிர் நண்பர்கள் அப்படின்னு சொல்லி அந்த குருவி சொல்லும். அப்போ இதுலேருந்து நமக்கு என்ன கிடைக்குதுன்னா, யாரையுமே வந்துட்டு புறத்தோற்றத்தை வச்சுட்டு அவங்கள வந்துட்டு கணக்கிட முடியாது. ஏன்னா அவங்களுடைய மனசுங்கிறது வந்து ரொம்பவே சுத்தமானதாக இருக்கும். அப்போ இன்றைய நாள் இனிய நாளாகட்டும். நன்றி, வணக்கம்.